Mayilon Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். குரு பெயர்ச்சி பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் மூணு ராசி பார்த்துருக்குறோம். பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்துக்குங்க. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு மிதுன ராசிக்கு வந்து கடக ராசிக்கு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குரு பன்னெண்டாம் இடத்துல வந்து உட்கார்றார். எங்கேயாவது வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா போகலாம். இந்த வருஷத்துல மொத்தம் ஒரு அஞ்சு ராசிக்காரங்க வெளிநாடு போக போறாங்க. அதுல ஒருத்தர் நீங்களும். இல்லை அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து உள்நாடு வரணும்னு எதிர்பார்த்தீங்கன்னாலும் கொண்டு வந்து விட்டுடும். வெளிநாட்டில் போய் முதலீடு பண்றது, வெளிநாட்டில் போய் தொழில் செய்யறது, வெளிநாட்டில் போய் படிக்க போறது, இந்த மூணு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். கடல் சார்ந்த வியாபாரம், கம்யூனிகேஷன் சார்ந்த வியாபாரம், செல்போனு, கம்ப்யூட்ரு, சாஃப்ட்வேர் வியாபாரம், இதெல்லாம் செய்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஆறு, குளம், வாய்க்கால், ஏரி இது போன்ற தண்ணீர் சம்பந்தப்பட்ட ஒரு பகுதிகள் இருக்குது அப்படின்னா அது பக்கத்துலேயே ஒரு விநாயகர் இருக்கும், இல்லைன்னா ஒரு அம்மன் கோவில் இருக்கும். அந்த கோவில் வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப நாள் ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு நினச்சவங்க, சர்ஜரி பண்ணணும்னு நினச்சவங்க, சின்னதாக ஒரு வைத்தியம் பண்ணணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அதை இப்போ போய் செஞ்சுக்கலாம். உடனடியாக உங்களுக்கு வாய்ப்பு உருவாக்கி தரும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு ஆஸ்பத்திரி செலவுகளை வைக்கும். அது ரொம்ப நாள் நோய்க்கு தீர்வாகவும் அமைஞ்சிரும். கை கால் வலி, பக்கவாதம், முகவாதம், மூச்சு பிடிப்பு அந்த மாதிரியான விஷயங்களுக்கும், நரம்பு தளர்ச்சி, மூளை கோளாறு இது போன்ற விஷயங்களுக்கும் உடனடியாக தீர்வு கிடைக்கும். உடனடியாக ஒரு சரியான மருத்துவர் சரியான மருத்துவரை நீங்கள் இப்போ பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த மருத்துவர் உங்களுக்கு வந்து அலோபதியில் இருக்கலாம், சித்தாவில் இருக்கலாம், இல்லை ஆயுர்வேதாவில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவருடைய அறிமுகம் உங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்க போகுது. கவலைப்படாதீங்க. நோயிலிருந்து மாறுற காலமும் வந்திருக்குது. ஆனாலும் ஆஸ்பத்திரி செலவுன்றதை தவிர்க்க முடியாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. தேவையான அளவு பணத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. தந்தையால் ஆதாயம் கிடைக்கக்கூடியது. சில நேரங்கள்ல உங்களுக்கு பதிலாக உங்கள் அப்பா வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது. சின்ன பசங்களாக இருந்தால் அப்பா வெளிநாடு போவார், பெரிய பசங்களாக இருந்தால் பையனே வெளிநாடு போவான். அப்போ உங்கள் குடும்பத்தில் யார் இந்த ராசியில் இருக்காங்களோ அதை பொறுத்து தான் அது வந்து வேலை செய்யவே செய்யும். ஆஸ்பத்திரி செலவுன்னு சொன்னது அது ஒன்று உங்களுக்காக இருக்கலாம், இல்லைன்னா திடீர்னு அப்பாவை கூட ஆஸ்பத்திரி செலவு இழுத்து விட்டுரும். ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கு இல்லையா, அது ஒரு சின்ன கோளாறு செய்யும்.
இல்லைன்னா அப்பாவுக்கு திடீர் அதிர்ஷ்டம், ரொம்ப நாள் எதிர்பார்த்துருந்த பணம் வர வேண்டியது வரலை, சொத்து தகராறு பிரச்சனை தீர வேண்டியது தீரலை, வம்பு வழக்குகள் கோர்ட்டில் இருந்த சமாச்சாரமெல்லாம் தீரப்போதா, அந்த மாதிரி ஏதாவது திடீர்னு நடக்காதுன்னு நம்பிட்டு இருந்த விஷயம் டக்குன்னு நடந்து அப்பாவை தூக்கி விட்டுரும். தண்ணி சம்பந்தப்பட்ட தொழில் லாபம் தரும். அப்பாவுக்கு தண்ணி சம்பந்தப்பட்ட தொழில் லாபம் தரும். உங்களுக்கும் தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில் லாபம் தரும். சகோதரி வகையில யாராவது உதவி வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா மறுக்காம செய்யுங்க. அவங்களுக்கு சரியில்லாத காலகட்டம் தான், கொஞ்சம் நெருக்கடியான காலகட்டம் தான். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் சில நேரங்கள்ல குடும்பத்துல சின்ன சின்ன சிக்கல்களை உருவாக்கி தரும். சின்னதா ஒரு பிரிவை கூட உருவாக்கி கொடுத்துரும். அதனால கோவப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க, வாய் விடுறாதீங்க. பணத்தை சேமிக்கிறதுல கவனமா இருங்க. நிறைய நன்மைகள் தான் இருக்குது அப்படின்னாலும் கூட எல்லாருக்கும் நிறைய நன்மைகள் கொடுக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நன்மைகளோடு சேர்த்து கொஞ்சம் தொல்லைகளும் கொடுப்பார். ஒன்பதாம் இடத்துல சனி இருக்குது. அந்த சனி அப்பாவுக்கு திடீர்னு ஒரு சின்ன குழந்தை உங்க வீட்டில் கடகராசியில ஒரு குழந்தை இருக்குதுன்னா அப்பாவுக்கு கவர்மெண்ட் வேலையை வாங்கி கொடுத்துரும். இல்லையா அப்பாவை கப்பலில் போகிற மாதிரி வேலையை வாங்கி கொடுத்துரும், விமானத்தில் பறக்கிற மாதிரி வேலையை வாங்கி கொடுத்துரும். ஒன்று கடல் கடந்து போகிறதுக்காக இருக்கலாம், இல்லைன்னா விமான ஓட்டியாகவே அவராக தான் இருப்பார். அது போன்ற வாய்ப்பும் கூட உருவாக்கி கொடுத்துரும். கவனமாக இருக்க வேண்டிய ஏரியா எதுன்னா தண்ணி பக்கத்தில் மட்டும் கவனமாக இருங்க. தண்ணிக்குள்ளே போயிட்டு வேற ஆவேசத்தை காட்டுறது, இல்லைன்னா அங்கே போயிட்டு ஏதோ அட்வென்ச்சரஸ் தேடுறேன் அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யாதீங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. குடும்பத்தில் சண்டை சச்சரவு வேண்டாம். உங்கள் குடும்பத்தில் கட்டாயம் வந்து குடும்பத்தை விட்டு ஒரு நா ஒரு நபர் வெளியே போகணுன்ற கட்டாயம் இருக்கிறதுனால, பன்னெண்டாம் இடத்துல குருவும் இருக்கிறதுனால அவர் வெளிநாடு போவார் அப்படிங்கிறத நாம் உறுதியாக சொல்லிடலாம். இந்த வருஷத்துல மொத்தம் அஞ்சு ராசி கண்டிப்பாக போவாங்க. அதுல உங்க ராசியும் ஒன்று. பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ரெண்டுல இருக்கிற கேது திடீர்னு பணம் வர்றதை வந்து நிறுத்திடும். இல்லை அப்படின்னா கொடுத்த பணத்தை வாங்க முடியாத மாதிரியான நெருக்கடியை கொண்டு வந்து விட்டுடும். ஒரு வார்த்தை தான் பேசியிருப்போம், என்னையா இத்தனை நாள் ஆச்சு வாங்கி தரமாட்டியா அப்படின்னு. அதுக்கு நீங்கள் கேட்ட இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டாக இருக்கும், பஜாராக இருக்கும், இல்லை அப்படின்னா ஏதாவது ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல நின்று பேசியிருப்பீங்க, இல்லையா ஒரு விசேஷத்தில் போனப்ப பேசியிருப்பீங்க, என்னடா இப்படி பண்ணுற அப்படின்னு, நாலு பேர் முன்னாடி வச்சு மரியாதையே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன பண்ணுவேன்னா பழி வாங்குறேன்னு சொல்லிவிட்டு பணத்தை கொடுக்க மாட்டான்.
அதனால் பேச்சில் எந்த இடத்துலையும் கவனமாக இருங்க. யாருக்கிட்ட பேசுறதுனாலும் தன்மையாக பேசுங்க. உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க யாரெல்லாம் இருப்பாங்கன்னா நாகராஜ், வள்ளி, மேகலா, சரண்யா. உங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் எந்த மாதிரி இருக்கும்னா சளி சம்பந்தப்பட்டது, சிறுநீர் சம்பந்தப்பட்டது. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சிறுநீர் சம்பந்தப்பட்டு, சளி சம்பந்தப்பட்டு, ஒரு இடது கண் இது போன்ற இடங்கள்ல சிக்கல் வரும். சில நேரங்களில் மூச்சு தொந்தரவுகள் வரக்கூடும். நீங்கள் டாக்டரை பார்த்துங்க, சரியான மருத்துவம் எடுத்துக்கங்க. குரு வந்து உங்களுக்கு பன்னெண்டுல இருக்கிறது ஆஸ்பத்திரி செலவை கட்டாயம் கொடுக்கும். பயந்தா ஒன்றும் செய்ய முடியாதுங்க. அதனால் பயமெல்லாம் வேண்டாம். போயிட்டு ரெண்டு மாத்திரை போட்டு ரெண்டு நாள் வந்து ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா சரியாக போயிடும். தைரியமாக இருங்க. அஜீரண கோளாறு, குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கட்டாயம் வரும். உங்களுக்கு வந்து இந்த அல்சர் இல்லாத அளவுக்கு பார்த்துக்குங்க. சில நேரங்களில் உணவு வந்து நீங்கள் வேறு இயல்புலேயே நீங்கள் உணவு பிரியர், அதனால் திடீர்னு ஒரு வயிற்றுப்போக்கு வாந்தி கூட இழுத்து விட்டுரும். அதனால் உணவுலையும் கவனமாக இருங்க. ஆனால் ரொம்ப மோசமான காலகட்டம்னுலாம் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஒரு சின்ன நெருக்கடியை எப்படியோ ஒன்று போகிற போக்கில் இல்லைன்னா வர்ற வழியில் ஒரு சின்னதாக ஒரு கோளாறு பண்ணி விட்டு ரெண்டு நாள் படுக்க வச்சிரும். தவிர்க்க முடியாது. அதனால் அதில் மட்டும் உஷாராக இருங்க. உங்களுக்கான தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது பெண் தெய்வத்தை பிடிச்சிக்கிங்க. அம்பிகை, மாரியம்மன், காளியம்மன், அப்புறம் முருகர் கூட இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை, தனிச்சா இருக்கக்கூடிய எந்த அம்மன் கோவிலுக்குனாலும் போங்க. குண்டம் மிதிக்கிற அம்மன் கோயிலுக்கு தாராளமாக போங்க. உங்களுக்கு அம்மன் வழிபாடு மட்டும்தான் உங்களை சரி செய்யும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் உங்க ரொம்ப நெருக்கடியான காலமாக வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ணாதீங்க. வீட்டு முன்னாடி இல்லைன்னா வீட்டு வாசல்ல, வீட்டில் இருக்கிற அந்த வீட்டு வாசப்படியில் ஒரு துண்டு ஈயம் மட்டும் வாங்கி மாட்டி வைங்க. நிறைய பிரச்சனைகள் தீரும். தெய்வ வழிபாடு ஒரு பக்கம்னா சில தாந்திரிக வழிபாடுகளும் உங்களை வந்து காப்பாற்றும். அப்போ கொஞ்சோண்டு ஈயத்தை வாங்கி உங்கள் வீட்டு வாசல்ல மாட்டுங்க, அது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரும். அப்புறம் வீட்டு வாசல்ல உப்பு வைக்கிறது, உப்புக்கல் வைக்கிறது, இது போன்றது விஷயங்களையும் செய்யுங்க. நிறைய நன்மைகள் நடக்கும். இல்லைன்னா வெள்ளை துணி யாருக்காவது தானமாக கொடுத்துருங்க. அது உங்களுடைய அந்த கெட்ட கர்மா எல்லாத்தையும் வந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பூஜைக்கு கொடுக்குறீங்கன்னா வெள்ளை கலர் பூவை கொடுங்க. அப்புறம் பூஜைக்கு இல்லை சாமிக்கு ஏதாவது நீங்கள் வந்து நெய்வேத்தியம் கொடுக்குறீங்கன்னா ஒரு இனிப்பு, பால் பாயாசம் இந்த மாதிரி ஏதாவது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை அதுவே ஃபில்டர் பண்ணி கொடுத்துரும். எதுக்கு கவலைப்படுறீங்க? இருந்தாலும் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ஆரம்பித்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எத்தனை தொல்லை வந்திருந்தாலும் டக்குன்னு ஒரு ரிலீஃபை கொடுக்கும்.
டக்குன்னு ஒரு ரிலீஃபை கொடுத்து எல்லா பிரச்சனையும் உங்களை மறுபடியும் சரி கட்டி விட்டுரும். ஒருவேளை நீங்கள் ஏதாவது புதுசாக செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கிறது, முதலீடு பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, இது போன்ற விஷயங்கள் நல்ல காரியங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ஆரம்பித்து டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் எல்லா நன்மையான காரியங்களும் செஞ்சிடலாம். இல்லைன்னா காலமே இழுத்து கொண்டு போய் அந்த நல்ல காரியங்களை நடத்தி கொடுத்துரும். உங்கள் ராசியை காலம் கைவிடாது. நாம் இப்போ சொல்லியிருக்கிற பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள் தான். இருந்தாலும் இந்த பலன்களே ரொம்ப அக்யூரேட்டாகவே உங்களுக்கு இருக்கும். உங்கள் ஜாதகத்தை பொறுத்து சின்ன சின்ன மாறுபாடுகள் இருக்கலாம். அதனால் உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். நன்றி, வணக்கம்.